நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கிற ஒவ்வொரு காரியத்தை குறித்து ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். உன்னை கேட்கும் போது, ஆண்டவர் இந்த காரியம் என் லைஃப்ல நான் கேட்கிறேன், இது நீங்க செய்யறதுனால நான் இன்னும் உங்ககிட்ட நெருங்குவேனா, இல்ல நான் உம்மை விட்டு தூரம் போவேனா என்பதை உணர்ந்து கேட்கணும். ஆமென். ஆண்டவர் நான் கேட்கிற காரியம் ஒருவேளை நீங்க அதை செஞ்சீங்கன்னா நான் இன்னும் கிட்ட நெருங்குவேனா, இல்ல நான் தூரம் போவேனா? தேவ பிள்ளையே, எல்லாத்தையும் அவர் செய்து நம்ம தூரம் போவதை அவர் விரும்பவில்லை. ஏன் இன்னைக்கு நிறைய காரியத்துக்கு பதில் வரல தெரியுமா? உங்களை கடந்த சண்டே கூட கேட்டோமே, நம்மளை MISS பண்றதுக்கு அவர் விரும்பல. சிலதை செஞ்சா நம்ம தூரம் போயிடுவோம்னு அவருக்கு தெரியும். சில சில ஜெபத்திற்கு உடனே கர்த்தர் பதில் தந்தால் நாம் தூரம் போயிடுவோம்னு அவருக்கு தெரியும். சிலதை செய்யாம இருந்தா என் பிள்ளை கிட்ட நெருங்குவான்னு தெரிஞ்சுதான் இதுவரை கர்த்தர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார்.